ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு மஞ்சத்தூள், சில்லி பவுடர், மிளகுத்தூள், அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள், இது வீட்டில் நம்ம அரைப்போம் இல்லையா அது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, அப்புறம் லெமன் பிழிஞ்சு எடுத்து சாறு எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எல்லா மீன்லேயும் நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். கூட லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா இது மசாலா எல்லா மசாலாவும் எல்லா மீன்லேயும் நல்லா ஒட்டி வரும். நல்லா கலந்து வச்சதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அந்த மசாலாவிலேயே ஊறினதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணலாம். மசாலாலாம் மூடி வச்சிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மீனாக பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி பொரியிற அளவுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். ஃபிஷ்ஷு கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவு கலர் சேர்ந்ததுக்கப்புறமா கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே அது கூடயே நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா மீனுக்குள்ளே ஏறி அதனுடைய ஃப்ளேவரும் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.